வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, கார்த்தி சிதம்பரம் இருக்கார் பார்த்தீங்களா? கார்த்தி சிதம்பரம் அவர்களுடைய பிரச்சாரத்தில் ஆரத்தி எடுத்த பெண்களுக்கு ஐம்பது ரூபாய் வந்து விநியோகம் வந்து செய்யப்பட்டிருக்கு. அந்த வீடியோவை சில மீடியாக்கள் வந்து கவர் பண்ணியிருக்காங்க. அந்த ஐம்பது ரூபாயை வாங்குறதுக்கு பெண்கள் வந்து போட்டி போட்டுட்டு முண்டி அடிச்சுக்கிட்டு அவங்க வந்து நிற்கிறாங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்கு. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல இந்த வீடியோக்கு கீழே என்ன வந்து போட்டிருக்காங்க அப்படின்னா, அரசியல்வாதிகள் வந்து எப்போதுமே பார்த்தீங்கன்னா மக்களை வந்து ஏழ்மை நிலையிலே வச்சுக்க வந்து விரும்புகிறாங்க. அப்படி ஏழ்மை நிலையில வச்சிருந்தாதான் இது மாதிரி ஐம்பது ரூபா நூறுரூவா வந்து பெரிய காசு மாதிரி அவங்களுக்கு தெரியும். அப்போ அந்த தேர்தல் தேர்தல் முடிவுகளை வந்து இந்த காசை வச்சு முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல்வாதிகள் நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி வந்து இருக்கக்கூடாது. பொதுமக்கள் வந்து யோசிக்க வந்து ஆரம்பிங்க. வாக்குக்கு பணம் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த பணத்தை வந்து எடுப்பதற்காக தான் அவங்க பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை விட கூடுதலான பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் பணம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத ஒவ்வொரு பொதுமக்களும் யோசிச்சு எலெக்ஷன்ல ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் வந்து பதிவுகளை வந்து போடுறாங்க. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ கோயம்புத்தூரை எடுத்துக்கலாம். கோயம்புத்தூர்ல திராவிட கட்சிகளுக்கு அண்ணாமலை ரொம்ப டஃப்பான ஒரு ஃபைட்டை வந்து கொடுக்குறாரு. ஓகே, நகர்ப்புறங்களில் ஒரு பெரிய செல்வாக்கு வந்து அண்ணாமலைக்கு வந்து இருக்கு. கிராமப்புறங்கள்லையும் திராவிட கட்சிகளுக்கு டஃப் ஃபைட்டை வந்து பிஜேபி வந்து கொடுக்குறாங்க. இப்போ நியாயமாக எலெக்ஷன் வந்து நடந்துச்சு அப்படின்னா, பணப்பட்டுவாடா எதுவுமே இல்லாமல் எலெக்ஷன் நடந்துச்சு அப்படின்னா நிச்சயமா மிகப்பெரிய மார்ஜினில் அண்ணாமலை தான் வந்து வெற்றி பெறுவார். ஆனால் திராவிட கட்சிகள் என்ன பண்ணுவாங்க, கடைசி நேரத்தில் இதை தான் அண்ணாமலை சொல்றாரு, ஏப்ரல் பத்தாம் தேதிக்கு பிறகு திராவிட கட்சிகள் ஒன்று வந்து சேர்ந்துருவாங்க, பணப்பட்டுவாடாலெல்லாம் இறங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போ கடைசி நேரத்தில் பணப்பட்டுவாடா வந்து அதிகமாக பணத்தை வந்து நம்பி திராவிட கட்சிகள் அண்ணாமலையை வீழ்த்த வந்து பார்ப்பாங்க. தேர்தல் அதிகாரிகள் இதை முற்றிலுமாக தடுக்கணும், பணப்பட்டுவாடாவை ஃபுல் ஸ்டாப் வைக்கணும் அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறதை நம்ம பார்க்க முடியுதுங்க. இந்த பணப்பட்டுவாடா தொடர்பாக ஒரு சின்ன ஒரு கால்குலேஷனை நான் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அதுக்கு தான் இந்த டாபிக். இப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் ஒரு எலெக்ஷனுக்கு கொடுக்குறாங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் இன்னொரு எலெக்ஷன் வரும். அப்போ அஞ்சு வருஷத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்குவோம். அஞ்சு வருஷத்துக்கு ஆயிரம் ரூபாய் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு? ஆயிரம் டிவைடட் வகுத்தல் அஞ்சு. இதை போட்டீங்க அப்படின்னா இரநூறுவா. அப்போ ஒரு வருஷத்துக்கு இரநூறுவாய்க்கு நீங்கள் வந்து உங்களுடைய வாக்குகளை விற்கிறீங்க அப்படிங்கிறது ஃபேக்டு. பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போகிறவங்களுக்கு சொல்கிறேன், ஒரு வருஷத்துக்கு இரநூறுவாய்க்கு உங்களுடைய விலை மதிப்பில்லாத வாக்குகளை நீங்கள் விற்கிறீங்க அப்படிங்கிறது தான் இதற்கான பொருள். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளைக்கு இரநூறுவாங்க. அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ அப்படிங்கிறத பாருங்க. இரநூறுவா டிவைடட் வகுத்தல் முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு. நீங்கள் இதை வகுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ புள்ளி அஞ்சுலேருந்து ஜீரோ புள்ளி ஆறு அப்படின்னு வரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஐம்பது பைசா இல்லை அறுபது பைசாக்குள்ள. அப்போ ஒரு நாளைக்கு ஐம்பது பைசா அறுபது பைசா, இதுக்கு தான் ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா ஐநூறுரூவா இருந்தாலே இப்போ இருக்கக்கூடிய விலைவாசிக்கெல்லாம் வந்து பத்த மாட்டேது. ஆனால் ஒரு நாளைக்கு ஐம்பது பைசா அறுபது பைசாவை வந்து கொடுத்துட்டு உங்களுடைய வாக்குகளை வந்து கேட்குறாங்க அரசியல்வாதிகள் அப்படிங்கிறத பொதுமக்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. அதனால தேர்தலில் வாக்குக்கு வந்து பணத்தை வந்து வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க தயவு செஞ்சு அப்படிங்கிறத ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இந்த டிபேட் வந்து நடக்குதுங்க. திராவிட கட்சிகள் மற்றும் பாஜக இடையே இந்த டிபேட் நடக்குது. ஈரோடு கிழக்கில் பார்த்தீங்கன்னா எவ்வளவு ஒரு பெரிய இதெல்லாம் நடந்துச்சு, பட்டிக்குள்ளே வச்சு அடைச்சு காசு கொடுத்து இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இதை தான் பாஜக சொல்கிறாங்க. திராவிட கட்சிகள் கடைசியாக அவங்க நம்புறது பணத்தை தான், பணத்தை கொடுத்து வாக்குகளை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஆனால் பொதுமக்கள் உஷாராக இருங்க அப்படின்னு பாஜக சில அறிவுரைகளை வந்து சொல்கிறத நம்ம பார்க்க முடியுது. என்னுடைய கருத்து இதுதான். நான் முன்னாடி ஒரு கால்குலேஷன் சொன்னேன் பார்த்தீங்களா, அஞ்சு வருஷத்துக்கு ஆயிரம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு இரநூறு, முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளைக்கு இரநூறு அப்படின்னா ஒரு நாளைக்கு ஐம்பது பைசாலேருந்து அறுபது பைசா. இதுக்காக உங்களுடைய விலை மதிப்பில்லாத வாக்கை யாருக்கும் வித்துறாதீங்க. கேண்டிடேட்ஸை பார்த்து எந்த கட்சி, இது வந்து பாராளுமன்ற தேர்தல், யார் இந்தியாவுடைய பிரதமர் அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய தேர்தல், யார் பிரதமராக வந்தால் சூப்பராக இருக்கும், நாட்டுக்கு பாதுகாப்பு இருக்கும், இதெல்லாம் நினச்சி இதெல்லாம் யோசித்து உங்களுடைய வாக்குகளை செலுத்துங்க அப்படிங்கிறத ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக தெரிவித்து இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.